பாப்பா முட்டிடாம பார்த்துக்கம்மா. ஆமாம், மாடாக இருக்கட்டும் இல்லை ஆடாக இருக்கட்டும், அதை எப்படி பார்த்து வாங்குறது.
ஃபஸ்ட்டு பார்த்ததோட இந்த மாடுக்கு வந்து வயசு கம்மி.
குர்பானி அதாவது இஸ்லாமியர்களுடைய மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று hajj perunnal, அதாவது பக்ரீதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் ஹஜ்ஜி பெருநாளைக்கு 2 நாள் தான் இருக்குது. இங்கே பார்த்தோன்னா வந்து நிறைய மாடுகள் இங்கே இருக்குது. ஒரு மாடு வேற நம்மளை முட்டை வருது. hajj perunnal சம்மந்தமாக நிறைய கேள்விகள் இருக்குது. நான் குர்பானி கொடுக்கணும், குர்பானி கொடுக்கறதுக்கு என்னென்ன பண்ணணும், அதுக்குண்டான மாடுகளை வந்து எப்படி தேர்வு செய்யணும், அது மட்டும் இல்லாமல் எத்தனை பங்காக மாடுகளை கொடுக்கணும், அந்த மாடுகள் வந்து நோய்வாய்ப்பட்டதா இல்லை வந்து எப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும், அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன, மார்க்கம் சொல்லக்கூடிய கூறுகள் என்ன அப்படிங்கிறத வந்து இந்த காணொலி முழுக்க நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். காக்கா, குர்பானிங்கிறது என்னது, அதனுடைய வரலாறு தான் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் எங்களுக்கு புரிகிற மாதிரி சிம்பிளாக சொல்லுங்களேன் பாப்போம்.
இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பின்னுக்கு முழுசாக மாடுகளாக நிற்கிது. இங்கே ஏன் வந்திருக்கிறோம்னா hajj perunnal பக்ரீத்துன்னு சொல்லுவாங்க. ஹஜ்ஜு பெருநாளை முன்னிட்டு குர்பானி உல்ஹியான்னு சொல்லுவாங்க. குர்பானி கொடுக்கறதுக்காக முஸ்லிம்கள் வந்து மாடு, ஆடு, ஒட்டகம் போன்றவற்றை கொள்முதல் செய்து அதை நம்ம வந்து இறைவனின் பேரில் அறுத்து அதனுடைய மாமிசத்தை அவங்களும் சாப்பிட்டு ஏழைகளுக்கும் கொடுக்குற ஒரு பழக்கம் இருக்குது. இது எப்படி வந்துச்சுன்னா, நபி இப்ராஹிம் வர்றாங்க இறை தூதரா. அவங்களுடைய காலத்தில் மக்கள் எதுக்கு எடுத்தாலும் இறைவனுக்காக நரபலி கொடுக்கறது இருந்துச்சு. மனுஷங்களே அறுத்து பலியிடக்கூடிய ஒரு கொடூரமான ஒரு பழக்கம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அந்த நேரத்தில் இப்ராஹிம் நபி அவங்களுடைய அந்த சமூக தீமைகளை ஒழிக்கிறதுக்காக வர்றாங்க. வரும்போது அந்த மக்கள்கிட்ட சொல்லும் போது எதேச்சியா சொன்னா மக்களுக்கு அது புரியலைங்கிற நிலையில அல்லாஹ்வுடைய ஏற்பாடு தான், இறைவனின் ஏற்பாடு தான் இந்த உல்ஹியாங்கிறது. மாடை வாங்குவாங்க, ஆடை வாங்குவாங்க, ஒட்டகத்தை வாங்குவாங்க. எது அந்த இடத்துல கிடைக்குதோ அந்த பொருளை, அந்த மிருகத்தை வாங்கி இறைவனின் பெயரால் hajj perunnal பக்ரீத் அன்னைக்கு, அதுக்கு அடுத்த 3 நாட்கள், இந்த 4 நாட்கள்லையும் நம்ம என்ன செய்யலாம்னா உல்ஹியா குர்பானி கொடுக்கலாம்.
அப்புறம் பெரும்பாலும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கேள்வி என்னென்னா, ஆடு மாடு இந்த ஒட்டகம்லாம் கொடுக்குறோம்ல, அதை வந்து எப்படி பார்த்து வாங்குறது, இந்த மாடு தான் குர்பானிக்கு உண்டான மாடு, இந்த மாடு தான் உதவியாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம நிறைய பேருக்கு டவுட் இருக்கும்ல. அதையுமே நம்ம அவங்ககிட்ட போய் இப்போ கேட்டு ஒரு மாடையும் பிடிச்சி காட்டுங்கன்னு கேட்போம். பிடிச்சி காட்டி அவங்க வந்து லைவாக நமக்கு சொல்லித்தர இருக்கிறாங்க. வாங்க அதையும் பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் வந்து பாசித். எனக்கு ஊர் வந்து காலங்குடியிருப்பு உடன்குடி. நான் வந்து கிட்டத்தட்ட 2018லேருந்து நான் கறிக்கடை வச்சுருக்கேன். இது காளைங்கன்று. இது வந்து எப்படி பல் பார்க்கணும்னா இந்த இருக்குல்ல, இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
இதில் பாருங்க, இதில் பல்லு வந்து பெருசாக இருக்கும். இந்த கடைசி பல் சின்னதாக இருக்கு பாருங்க. இந்த பெரிய பல் தான் கணக்கு. இது உங்களுக்கு 4 பல்லு போட்டது. நமக்கு வந்து முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும் அது வந்து எத்தனை வருஷம் பூர்த்தி அப்படின்ட்டு. ஒரு மாடு வந்து 2.5 வருஷம் 2.75 வருஷம் ஆகும் ஒரு பல்லை கழட்டுறதுக்கு, சரிங்களா? அதனால வந்து இப்படிதான் பல் பார்த்து வாங்கணும். அதே மாதிரி சில பேர் வந்து இந்த காதை அறுத்துருப்பாங்க, இந்த காதையும் பார்க்கணும். சில பேர் என்ன செய்வாங்க, இந்த காதை அப்படி ஓரமாக அறுத்து விட்டுருப்பாங்க. அது நமக்கு தெரியாது, பார்க்கறதுக்கு காது மாதிரியே தான் இருக்கும், ஆனால் அந்த காதை அறுத்துருக்கும். அதே மாதிரி இந்த கொம்பையும் பார்க்கணும். கொம்பு உடஞ்சிருந்தாலும் நம்ம வந்து கொடுக்க முடியாது. மெயினாக வந்து இந்த பல் பார்த்து வாங்கணும். 2 வருஷம் பூர்த்தியாக ஆகிறதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. வீட்டு வளர்ப்பா இருந்தால் 2 வருஷம் பூர்த்தியாக தெரியும். இது வந்து உங்களுக்கு டவுட்டே கிடையாது. இது வந்து 3.5 வருஷம் மாடு. இது 4 பல்லு கழட்டி இருக்கு. அதனால வந்து 3.5 வருஷம் மாடு. இது தைரியமா அந்த மாடை நீங்க கொடுக்கலாம். இதே மாதிரி தான் நம்ம வந்து பல் பார்த்து வாங்கணும். இது வந்து கொம்பு பெருசா இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்ததோட இந்த மாடுக்கு வந்து வயசு கம்மி இருந்தாலும் இது ஒரு ஜாதி மாடு, நாட்டு மாடு இல்லையே. அதனால கொம்பு வளர்ச்சி வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது. இப்படி தான் பல் பார்த்து பார்க்கணும். இதுக்கு வந்து எந்த ஒச்சமும் இருக்காது, காது அறுத்திருக்காது, கொம்பு உடஞ்சிருக்காது, ஊனம் எதுவுமே இருக்காது, வால் அறுபட்டிருக்காது. கொடுக்கணும். இதான் பல் பார்த்து பிடிக்கிறது.
குர்பானி வந்து நம்ம கொடுக்குறோம். அதாவது ஆடு மாடு ஒட்டகம்லாம் நிறைய பேர் கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது அதனுடைய பங்கு, ஒரு ஆட்டுக்கு என்ன பங்கு, மாட்டுக்கு என்ன பங்கு அப்படிங்கிறத நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க.
இதில் ஆடு வந்து ஒரு பங்கு ஒரு நபர் தான் கொடுக்க முடியும். அதே நேரத்தில் மாடாக இருந்தாலோ ஒட்டகமாக இருந்தாலோ அதை 7 பேர் பங்கு கொடுக்கலான் இருக்கு. 7 பேர் ஒரு ஒட்டகத்துக்கு பங்கு சேரலாம், 7 பேர் ஒரு மாட்டுக்கு பங்கு சேரலாம். இதுல ஏற்றம் என்னன்னு சொன்னா, நம்மளே வளர்த்து அதை பாசமா பழகி அதுக்கு பிறகு இறைவன் சொல்லிட்டாங்கிறதுக்காக அதை வந்து நம்ம பலியிட முன் வர்றோம் பாருங்க, தியாகத்தின் வெளிப்பாடு. இது நம்ம வளர்த்து கொடுக்கறது மிகவும் சிறந்தது.
நம்மளே பார்த்துட்டு இருக்கிறோம், வெளியே விடுவானா என்னன்னு தெரியலையே. நம்ம கூட்டு குர்பானிங்கிறது நம்ம வந்து யாரை அணுகி கொடுக்க முடியும், யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறத சோர்ஸ் மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன். நீங்கள் வந்து எந்த அமைப்பு சார்ந்து நீங்கள் பண்ணுறீங்கிறதையும் சொல்லுங்கள்.
வளர்க்க வாய்ப்பு இல்லாதவங்க, நகர்ப்புறங்களில் வசிக்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன செய்யலாம்னா இந்த மாதிரி கூட்டு முறை குர்பானி உலகியால வந்து பங்கு சேருவாங்க. இப்போ நம்முடைய தென்காசி மாவட்டம் தென்காசி நகரில் அல்ஃபுர்கான் அரபிக் கல்லூரி நடத்திட்டு வர்றோம். மௌலவி ஹாமித் பக்ரி ஆலிம் அதனுடைய தலைவராக இருக்கிறாங்க. நாடறிந்த சிறந்த சேவகர், சமூக சேவகர் அல்ஹாஜ் ரியாஸ்தீன் அதோடைய செயலாளராக இருக்கிறாங்க. நான் வந்து அக்குபஞ்சரிஸ்ட் ரிப்போர்ட்டர் SK சாலிஹ், நான் அதோடைய பொருளாளராக இருக்கிறேன். எங்களுடைய மதரசாவின் நலனுக்காக நாங்கள் இந்த கூட்டுமுறை உலகியாவை ஒரு ப்ராஜெக்டாக எடுத்து செய்கிறோம், ஒரு செயல் திட்டமாக எடுத்து செய்கிறோம். கடந்த 5-6 ஆண்டுகளாக அதை செஞ்சிட்ருக்கிறோம். இந்த திட்டத்தின் கீழே முதல்ல நாங்கள் மொத்தமாக மாடு விற்பனை செய்யக்கூடிய, ஆடு விற்பனை செய்யக்கூடிய வியாபாரியை, வணிகரை சந்தித்து நாங்கள் அந்த மாடுகளை கொள்முதல் செய்வோம். இவற்றை தான் பல ஆண்டுகளாக நாங்கள் மாடு வாங்கிட்டு இருக்கிறோம். பொதுவாக அந்த மாடு வாங்குறவங்க வந்து நிறைய சிரமம் எடுப்பாங்க, பல சந்தைகளுக்கு போவாங்க, சரியான விலை வராது. இவர் நம்முடைய மதரசாவுடைய நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு தரமான மாடுகளை அவருக்கும் லாபம் கிடைக்கணும், அதே நேரத்தில் ரொம்ப ஒரு கொள்ளை லாபமும் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு தூய சிந்தனையோட நமக்கு தந்துட்டு இருக்கிறார். நாங்கள் வழமை போல இந்த ஆண்டும் உலகியாவை கூட்டு முறையில் நாங்கள் செய்கிறோம். எனவே நீங்கள் வந்து உங்களுடைய உலகியாவுக்கு பங்கு சேர்றதா இருந்தால் எங்கள்கிட்ட சேரலான்னு தொடர்பு எண்களை கொடுத்து நாங்கள் அறிவிப்பு கொடுத்துருவோம். அதன் அடிப்படையில் எங்கள்கிட்ட மக்கள் வந்து நான் எங்களுக்கு பங்கு சேர்த்துக்கிறேங்கம்பாங்க. அந்த பங்கு சேர்றது எப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு அப்துல் காதர்னு வச்சுக்கிறோம். அப்துல் காதர் எங்கள்கிட்ட பங்கு சேர்றாருன்னா எங்களுக்கு ஃபோன்லையோ இல்லை நேர்லையோ வந்து நான் ஒரு பங்கு சேர்றேன்பாங்க. அப்படி ஒவ்வொருத்தராக சொல்லக்கூடிய 7 பங்கு சேர்ந்தா அவங்க பேரில் ஒரு மாட்டை நாங்கள் வாங்கிடுவோம். அவங்க பேர்லேயே அதை பலி கொடுக்கறதாக நாங்கள் வந்து எண்ணம் வைத்துக் கொள்வோம். நீயத்துன்னு சொல்லுவாங்க, அந்த எண்ணத்தை வச்சுக்கிடுவோம். இதை வந்து நாங்கள் காயல்பட்டினத்துலையும் தென்காசிலையும் இந்த உல்ஹியாவை நாங்கள் கொடுக்குறோம். 2 நகரங்கள்லையும் அதை சுற்றியுள்ள பகுதியிலேருந்து பங்கு சேர்றவங்க இருக்கிறாங்க. இதில் பங்கு சேர்ந்தவங்க பல பேர் வந்து இறைச்சியை தாங்கன்னு கேட்குறவங்களும் இருக்குது. அவங்க அதை வாங்கிக்கிட்டு ஒரு ஆவரேஜாக சொன்னால் ஒரு 9 கிலோ போல் வரும் ஒரு பங்குக்கு. 9 கிலோ, 8.5 கிலோ, 10 கிலோ முன்ன பின்ன வரும். இந்த மொத்த இறைச்சியும் மொத்தமாக பங்குதாரர்கள் வாங்கிக்கிடுவாங்க. வாங்கி அவங்க வீட்டுக்கு எடுக்கிறவங்க எடுத்துக்கிடுவாங்க. ஏழைகள் அவங்களுக்கு தெரிஞ்ச ஏழைகளுக்கு கொடுக்கறதும் இருக்குது. ஏழைகள் மட்டுமில்லை, தேவையுடையவர்கள் யாராக இருந்தாலும் கொடுப்பாங்க. அதே வந்து பல பங்குதாரர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அவங்க வெளியூர்ல வெளிநாட்டில் இருப்பாங்க, ஊர்ல ஆள் இருக்காது. ஊர்ல ஆள் இருந்தாலும் அவங்களுக்கு இதெல்லாம் வந்து பகிர்வதற்கு போதிய வசதிகள் சூழல்கள் இருக்காது. அதனால எங்க பொறுப்பை நீங்களே செஞ்சிடுங்க, பங்கு மட்டும் எங்க பேர்ல சேர்த்துக்கிறோங்க, அதுக்கான பணத்தை நாங்க வந்து UPI முறையிலையோ வங்கி கணக்கு மூலமாவோ இல்லைன்னா நேரடியாக பணமாவோ நாங்கள் உங்கள்கிட்ட தந்துடுறோம். நீங்க எங்களுக்கு எங்கள் சார்பில் அதை அறுத்து பலியிடுங்க. அதோட இறைச்சியை நீங்க யார் யாருக்கு கொடுக்குறீங்களோ கொடுங்க, அந்த நன்மை எங்களுக்கு சேர்ந்தா போதும். இன்னொரு வகை எங்களுக்கு கொஞ்சம் தாங்க, நாங்க பங்கு சேர்ந்தவங்களுக்கு அடையாளமா கொஞ்சமா நாங்க எடுத்துக்கிறோம், ஒரு கிலோ தாங்க, 2 கிலோ தாங்க, மிச்சத்தை நீங்க கொடுத்துருங்கன்னு சொல்றவங்களும் இருக்கு. பங்குதாரர்கள் என்ன சொல்றாங்களோ அவ எதை விரும்புறாங்களோ அதை நம்ம முழுசா செஞ்சு கொடுக்குறோம். இந்த கூட்டு ஏற்பாட்டினால எங்களுக்கு என்ன லாபம்னா, முதல்ல இறைவனுடைய திருப்பொருத்தம், இறைவனுக்காக செய்யக்கூடிய ஒரு பணி, எல்லாரும் செய்ய முடியாத இடத்துல அவங்க சார்பா நம்ம நின்று செய்யறோம், அதற்கான கூலியை இறைவன் தருவான்ங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இதை மதரசாவின் பேர்ல செய்யறதுனால எங்களுடைய மதரசாவை பற்றிய தகவல்கள், அதனுடைய சேவை பற்றிய தகவல் மக்களுக்கு போய் சேரும். இது ரெண்டாவது எதிர்பார்ப்பு. மூணாவது, இந்த கூட்டு முறையில செய்யறதுனால ஒரு பங்குக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வருது, அதை விட ஒரு 100 ரூபா 200 ரூபா நாங்கள் மார்ஜின் வச்சு தான் செய்வோம். அதுல எங்களுடைய செலவினங்கள்லாம் போக மிச்சம் வரக்கூடிய தொகையை மதரசாவுடைய நலனுக்காக நாங்கள் பயன்படுத்துகிறோம். இந்த அடிப்படையில் தான் செய்கிறோம். அதனால தான் பங்கு தொகையை அறிவிக்கும் போது பலரும் பல மாதிரி அறிவிப்பாங்க. வணிகர்கள் ரொம்ப மலிவான பங்கு தொகையை அறிவிப்பாங்க. எங்களுக்கு அதை செய்ய முடியாது. ஒரு 200 ரூபா 300 ரூபா அவங்களை விட கூடுதலாக தான் இருக்கும். இதன் மூலமாக நம்ம செய்யக்கூடிய இந்த வேலையின் மூலமாக, அப்போ முட்டிடாம பார்த்துக்கோமா, இந்த செய்யக்கூடிய வேலையின் மூலமாக மதரசாவுக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருந்துச்சுன்னு சொன்னால் மாணவர்களுடைய ஒரு நாள் உணவு செலவு அது மூலமாக கவர் செய்யப்படும், மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படுங்கிறதுக்காக மதரசாவுடைய நலனுக்காக தான் நாங்கள் இதை செய்கிறோம். பெருநாளை ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதங்கள் நாங்கள் இதுக்காகவே செலவழிக்கிறோம். எங்களுடைய தலைவர் மௌலவி ஹாமி பக்ரி ஆலிம் அவங்க இதுக்காக உழைக்கிறாங்க, மக்கள்கிட்ட அந்த செய்தியை பரவலாக கொண்டு போய் சேர்க்கிறாங்க அவங்களுடைய நாவாற்றல் மூலமாக. தம்பி ஆதில் இருக்கிறாரு, எங்களுடைய செயலாளர் ரியாசுத்தீன் அவர்களுடைய மகனாரு, அவரோட அண்ணன் மௌலவி மஃபாஸ், அவருடைய தம்பி ஜெயித், இந்த 3 பேரும் சேர்ந்து எங்களோட இணைந்து செயலாளர் மட்டும் வேலை பார்க்காம அவருடைய குடும்ப உறுப்பினர்கள், மக்கள் எல்லாரையுமே அதில் பயன்படுத்துகிறாங்க. நான் என்னுடைய முறையில் இந்த ஊரில் அதை எங்கே வந்து அந்த உலுகியாக கொடுக்குறங்கிற இட ஏற்பாடுகள், அதே மாதிரி எனக்கு இருக்கிற மக்கள் தொடர்பு வச்சு பங்குகளை சேர்க்கிறதுங்கிறது, இப்படி நாங்கள் ஒரு கூட்டு முறையில் உழைச்சிட்டு இருக்கிறோம் அல்லாஹுக்காக. இதில் கிடைக்கக்கூடிய ஒரு சொற்ப கூடுதல் தொகையை மதரசாவுடைய நலனுக்காக நாங்கள் செலவழிக்கிறோம். இந்த தூய நோக்கத்தை புரிந்து கொண்டு நீங்கள் அழகான முறையில் எங்கள்கிட்ட பங்கு சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும், எங்களுடைய மதரசாவுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். நம்ம ரெண்டு சாராருக்குமே அது ஈருலக நன்மைகளை நிறைவாக பெற்றுத்தரும். இதை மட்டும் உங்களுக்கு தகவலாக சொல்லி என்னுடைய இந்த கருத்துக்களை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஒரு மாடை எப்படி வாங்கலாம், குர்பானிக்கு உண்டான அந்த கூறுகள், சட்டம், திட்டங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ முழுக்க பார்த்தோம். உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குங்கிறத நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரியான மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் என்னென்ன வேணுங்கிறத உங்களுடைய கமெண்ட்டில் நீங்கள் தெரிவிங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரியான கண்டென்ட்களை நம்ம பதிவு செய்வோம். நன்றி மக்களே. இனிய ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நீங்க தப்பிக்கல, ஒன்றும் கேடு.